ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான நாளை தந்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேத தியான நேரத்திலும் நான் சில கேள்விகளோடு கூட இந்த நேரத்தை நான் தொடங்குகிறேன். இந்த வார்த்தைகளை நான் தொடங்குகிறேன். அடையாளம் என்பது வாழ்வில் முக்கியமாக இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த பூமியிலே வாழ்வதற்கு அவனுக்கு ஒரு அடையாளம் மிகுந்த தேவையாக இருக்கிறது. என்னென்ன அடையாளம் என்பதை நாம் சற்று நேரம் பார்ப்போம். அடையாள அட்டை, இன் இங்கிலீஷ் ஐடென்டிட்டி கார்டு. ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் குடும்பத்தில் ரேஷன் கார்டு அப்படின்னு இருக்கு. ஒரு தனிநபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த தனிநபர் தனிநபருக்குரிய ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஆதார் கார்டு இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும். அதே போல விளையாட்டு வீரர்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் எடுத்துக்கலாமே. அந்த டிஷர்ட் அந்த ட்ராக்ஸை பார்த்த உடனேயுமே நாம் எளிதில் அறிந்து கொள்ள முடியும், இந்த ஆடை அணிந்திருக்கிறவர்கள், இந்த யூனிஃபார்ம், இந்த சீருடை அணிந்திருக்கிறவர்கள் இந்த அணியை, இந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்று. அதே போல் ஒரு பள்ளியினுடைய, ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய, ஒரு கல்லூரியினுடைய யூனிஃபார்மை அணிந்த மாணவர்களையும் மாணவிகளையும் காணும் பொழுது அவர்கள் இந்த நிறுவனத்தில் படிக்கிறார்கள் என்ற அடையாளம் நமக்கு வருகிறது. பிரியமானவர்களே, அதே போல இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தேவன் என் ஜனங்கள் என்று உங்களையும் என்னையும் அடையாளப்படுத்துகிறார். நீங்களும் நானும் யாருடையவர்கள்? நீங்களும் நானும் தேவனுடையவர்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் என்ற நாமத்தை உடைய தேவனை உடையவர்கள் நீங்களும் நானும். தேவன் விளம்புகிறார் என் ஜனங்கள் என்று. என்னுடைய உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் எது என்றால் என் ஜனங்கள். இன்னும் புரியும்படியாக உங்களுக்கு விளக்குகிறேன். யோவேல் புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. காரணம், அவருடைய ஜனங்கள் அதுதான் அட அதுதான் அடையாளம், அதுதான் தனித்துவம். தேவனுடைய ஜனங்களாய் இருப்பதே தனித்துவமாக இருக்கிறது. உதாரணமாக யோசேப்பினுடைய வாழ்வை நாம் எடுத்துக்கொள்வோம். யோசேப்பு தேவனுடைய பிள்ளையாய் இருந்த பட்சத்தினால் அவரது சூழ்நிலைகள், அநேக அவமானங்கள், அசிங்கங்கள், துன்புறுத்தப்பட்ட நிலைமைகள் எதுவாக இருந்தாலும் யோசேப்பு தேவனை பற்றி பிடித்திருந்ததினாலே அவருடைய முடிவு ஆரம்பமானது அற்பமாக இருந்தது, ஆனால் முடிவு சம்பூர்ணமாக முடிந்தது. பிரியமானவர்களே, யோசேப்பினிடத்திலே இருந்தது தேவனுடைய அடையாளம். யோசேப்பு தேவனுடைய ஜனமாய் இருந்ததினாலே அந்த இடத்துல உயர்த்தப்பட்டார். தாழ்த்தப்பட்டதை போல தெரிந்தது, ஆனால் அவர் இறுதியிலே ஜெயமெடுத்தார்.
இன்னும் ஒரு வசனத்தை சொல்லி உங்களை நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் தேவன் சொல்லுகிறார், என் துதியை சொல்லி வருவார்கள். யோவேல் ரெண்டு இருபத்தி ஏழில இப்படியாய் சொல்லுகிறது, என் ஜனங்கள். அந்த இடத்துல என் ஜனங்கள், இந்த நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்னிலே என் துதியை, என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தேவன் இந்த இந்த இடத்துல உறுதியாக சொல்லுகிறார், நானும் நீங்களும் அவருடைய ஜனங்களாக தேவன் சொல்லுகிறார். சர்வ உலகத்தையும் படைத்த ஆண்டவர் சொல்லுகிறார், நானும் நீங்களும் அவருடைய பிள்ளைகள். நம்மளை அவர் தம்முடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். நம்மளுடைய மதில்கள் எப்பொழுதும் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. நம் தலையில் இருக்கிற முடிகள் ஒவ்வொன்றும் எண்ணப்பட்டிருக்கிறது. நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ஜனமாக, சொந்த தேவனாக தெரிந்து கொண்ட ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஹல்லேலூயா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளுடைய உங்களுடைய வாழ்வு, இந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்வு தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கென்று ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாது. நம்புகிறவர்கள் ஆமென் சொல்லுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் ஜனங்கள் என்று ஐடென்டி ஐடென்டிஃபை ஆண்டவர் ஐடென்டிஃபிகேஷன் ஆண்டவர் சொல்லுகிறார். உதாரணமாக, நான் ஒரு கல்லூரி கல்லூரியினுடைய ஒரு சீருடையை அணிந்து கொண்டு வேறு ஒரு கல்லூரியை சார்ந்தவன் என்று சொல்ல முடியுமா? முடியாது. நான் ஒரு பள்ளி நான் ஒரு பள்ளியினுடைய அல்லது ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய ஐடி கார்டை அணிந்து கொண்டு நான் வேறு ஒரு நிறுவனத்திலே அந்த ஐடி கார்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நிறுவனத்திலே வேலை பார்க்கிறேன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. இந்த இடத்துல தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடையவர்கள். அவருடைய நாமம் தரித்த நாம் யாவரும் தேவனுடையவர்கள். தேவனை நமக்கு அடையாளமாகவும் தேவனை நமக்கு தனித்துவமாகவும் இருக்கிறார். இந்த அருமையான நாளிலும் தேவன் விளம்புகிறதாவது, நீங்களும் நானும் அவருடைய ஜனங்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களை, கண்களை மூடி செபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, என்னுடைய ஜனங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு அடையாளத்தை தந்திருக்கிறதற்கு நன்றி ஆண்டவரே. இன்னும் பரிசுத்த ஆவியானவரை தந்து எங்களுக்கு ஆண்டவரை அச்சாரமாய் நீர் கொடுத்திரு கொடுத்திருக்கிறதற்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். என்னுடைய ஜனங்கள் என்னுடைய என்னை என்னை எப்பொழுதும் துதிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் உயிருள்ள நாளெல்லாம் உம்மை துதித்து உம்முடைய ஜனங்களாய் இருந்து இந்த உலகத்திலே ஜெயம் பெற கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கிறோம். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய நம் நன்மையினால் நாம் யாவரும் திருப்தி ஆவோம். Thank you. May God bless you.